உலகிலே ஒரு மணி நேரத்திற்கு அறுநூறு பேர் இந்த aids நோயினால் பாதிக்கப்படுகின்றார்கள். ஒவ்வொரு நிமிடத்திற்கும் ஒவ்வொரு குழந்தை இந்த aids நோயினால் இறந்து கொண்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கணிப்பீட்டின்படி இருபத்தி இரண்டு தசம் ஐந்து மில்லியன் மக்கள் இந்த aids நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இன்றைய கணிப்பீட்டின்படி ஏராளமான மக்கள் இந்த aids நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இன்றைய காணொளியிலே aids நோய் என்றால் என்ன, aids நோய் எப்படி பரவுகிறது, aids நோயிலிருந்து நாம் எவ்வாறு பாதுகாப்பு பெற வேண்டும், aids நோய்க்கு மருந்து இருக்குகின்றதா இல்லையா என்பதனைத்தான் நாம் இன்றைய காணொளியிலே பார்க்க இருக்கின்றோம். இலங்கையின் aids நோய் எவ்வாறு பரவலாக இருக்குகின்றது என்பதனையும் பார்க்க இருக்குகின்றோம். இந்த காணொளி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்தும் முழுமையாக பாருங்க. Riskan Time YouTube சேனலை இப்போதான் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதான் நான் போடக்கூடிய காணொளிகளை உங்களுக்கு முழுமையாக பார்வையிட. வாங்க வீடியோக்கு போகலாம். இலங்கையை பொறுத்தவரையில aids நோயானது உலகளாவிய ரீதியை விட மிகவும் குறைவாக காணப்பட்டாலும் கூட இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தொடக்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து இருநூறு தொடக்கம் முன்னூறு பேர் வரை பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அதிலும் குறிப்பாக பதினைந்து வயது தொடக்கம் இருபத்தி நான்கு வயதிற்கு உட்பட்டவர்களை அதிகமாக இந்த aids நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். aids நோய் என்றால் என்ன என்று நாம் இப்போது பார்ப்போம். aids நோய் என்றால் HIV எனும் வைரஸில் உருவாகின்ற ஒரு வைரஸ் தான் aids வைரஸ். HIV நோய் ஒரு மனிதனுக்கு தொற்றப்பட்டால் அவன் கனகாலம் உயிர் வாழ்வதற்கான சாத்தியங்கள் இருக்குகிறது. aids நோய் ஒருவருக்கு பாதிக்கப்பட்டால் அவர் சில மாதங்களிலோ சில வாரங்களிலோ சில நாட்களிலோ உயிரிழக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குகிறது. HIV நோயானது ஒரு மனிதனுக்கு எவ்வாறு தொற்றுகின்றது என்றால், மனிதனுடைய நீர் பீடன குழாயின் மூலமாக ஒரு மனிதனுக்கு வந்து HIV நோயானது தொற்றுகின்றது. இந்த HIV நோய் தொற்றிய ஒரு மனிதனில் இருக்குகின்ற அந்த நீர் பீடன குழாயில் இருக்குகின்ற அந்த வைரஸானது மனித உடல்களில் உள்ள கலங்களுக்கு பரவுகின்ற சந்தர்ப்பத்திலேயே நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து எய்ட்ஸாக மாறும். aids நோய் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது என்று தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அமெரிக்காவில் ஒரு ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. அதில் ஐந்து ஆண்களை வைத்து ஓரின சேர்க்கையில் ஈடுபட்ட ஆண்களை வைத்து ஆய்வு சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு இந்த aids நோய் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் ஆரம்பத்திலே aids நோயை ஓரின சேர்க்கை புற்றுநோய் என்று தான் அழைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இந்த aids நோயானது ஒரு கிருமியின் மூலமே உருவாகின்றது என்பதை கண்டறிந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு HIV டைப் த்ரீ என்பதாக இதற்கு பெயர் வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து உலக நாடுகள் HIV நோயாக அங்கீகரித்தது. HIV நோயிலிருந்து தான் aids நோய் உருவாகும். aids நோய் எப்படி மனிதனுக்கு பரவும் என்று தெரியுமா? வாங்க பார்ப்போம். இரத்தம், விந்து, பெண் உறுப்பிலே ஏற்படுகின்ற திரவம், தாய்ப்பால் மூலம் இந்த HIV வைரஸானது உருவாகி aids உருவாகிறது. உலகத்திலே எண்பது சதவீதம் aids நோய் உருவாகுவதற்கு மிக முக்கியமான காரணியாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது தகாத உடல் உறவு. அதில் மாத்திரம்தான் பரவுமா என்றால் இல்லை, இன்னும் பல காரணிகள் இருக்குகிறது. அதாவது போதைப் பொருட்களை செலுத்தக்கூடிய ஊசியை நாம் ஒருவருக்கொருவர் மாறி செலுத்துகின்ற சந்தர்ப்பத்திலும் இந்த aids நோயானது நமக்கு பரவலாம். HIV வைரஸானது நமக்கு தொற்றலாம். சத்திர சிகிச்சையின் போது பயன்படுத்துகின்ற ஆயுதங்களை சரியான முறையில் சுத்தம் செய்யாததனாலும், நாம் சலூனுக்கு சென்று சேவெடுக்குகின்ற சந்தர்ப்பத்திலே அந்த பிளேட்டினை மாற்றாததன் காரணமாக ஒரு HIV தொற்றுடைய ஒருவருடைய இரத்தத்தை இன்னும் ஒருவருக்கு மாற்றுவதன் ஊடாகவும் இந்த aids நோயானது உருவாகிறது. இவ்வாறு aids நோய் தொற்றப்பட்டவர்களோடு நாம் சேர்ந்து திரியலாமா? சேர்ந்து திரியலாம், அவர்களோடு விளையாடலாம், அவர்களோடு கை கொடுத்து பேசலாம், அவர்களோடு சேர்ந்து சாப்பிடலாம், அவர்கள் பயன்படுத்திய கழிவறைகளை பயன்படுத்தலாம். மேலே குறிப்பிட்ட காரணிகளால் மாத்திரமே இந்த HIV தொற்றானது பரவுகிறது. aids தொற்றுக்கான அறிகுறிகள் என்னவென்று பார்ப்போம். இந்த HIV aids தொற்று ஏற்பட்டவர்கள் சிலருக்கு அறிகுறிகளை ஆறு முதல் பத்து வாரங்களிலேயே காட்டிவிடும். காய்ச்சல், தலைவலி, வாந்தி பெய்து, இரவில் தூங்கும்போது நடுக்கம், இவ்வாறான சில அறிகுறிகளை காட்டிவிடும். ஆனால் இன்னும் சிலருக்கு பத்து வருடங்களுக்கு மேலாகத்தான் காட்டும். பெரியவர் சிறுவர்களுக்கு இரண்டு வருடங்களில் பின்னால் தான் இந்த அறிகுறிகளை காட்டும். HIV aids நோய் பரிசோதனையை செய்து கொள்வது நல்லதா என்று கேட்டால் நிச்சயமாக தகாத உடல் உறவிலே ஈடுபடக்கூடியவர்கள் கட்டாயமாக இந்த HIV aids பரிசோதனையை கட்டாயம் செய்து கொள்ள வேண்டும். aids நோய்க்கு மருந்து இருக்குகின்றதா என்று கேட்டால் இதுவரையிலும் இன்னும் aids நோய்க்கான மருந்துகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. HIV தொற்று அதிகரிப்பதை குறைப்பதற்கான மருந்துகள் மாத்திரமே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. HIV வைரஸானது நீர் பீடன குழாயில் இருந்து உடம்பு புல்லாகவும் பரவிக்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்ப வேகத்தை குறைப்பதற்கான மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. aids நோய் எவ்வாறு வரும், aids நோயிலிருந்து நாம் எவ்வாறு பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதனை பார்த்திருந்தோம். நிச்சயமாக இந்த காணொளி உங்களுக்கு பயனுடையதாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Riskan Time YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.